இந்திய நடிகர் ஷாருக்கான் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அகமதாபாத்தில் இருக்கிற ஒரு மருத்துவமனையில் தான் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு என்னாச்சு அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடிகர் ஷாருக்கான் பாலிவுட்டில் எவ்வளோ பெரிய ஆக்டர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். டாப் ஹீரோவாக இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 1000 கோடி வசூல் ஈட்டும் படங்களாக தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காரு. பாலிவுட்டோட பிஸ்னஸே தூக்கி நிறுத்தியவர் ஷாருக்கான் அப்படின்னு சொன்னாலும் அது மிகையாகாது. கொரோனா காலத்துக்கு அப்புறமா வந்து கொஞ்சம் சரிவில் தான் இருந்துச்சு பாலிவுட் அப்படின்னே சொல்லலாம். இப்போ திரும்பவுமே பழைய நிலைக்கு வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் ஷாருக்கான் தான். இப்போ ஷாருக்கான் அகமதாபாத்தில் இருக்கிற நிலையில் அங்கே திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு அவருக்கு. ஸோ அவரை மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. அவர் எதனால் அனுமதிச்சிருக்காங்க அப்படின்னா அவருக்கு ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீட் ஸ்ட்ரோக் காரணமாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அதற்காக அங்கே அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இதை கேட்டு ஷாருக் கானோட ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஆயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கே கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சீக்கிரமே அவருக்கு வந்து உடல்நலம் சரியாகி நல்லபடியாக வீடு திரும்பணும் அப்படின்னும் வந்து நம்மளுமே நம்ம சேனல் சார்பாக கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். யாருக்கெல்லாம் ஷாருக் கானை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.